இன்றைக்கு நமக்கு ஆட்டோகிராஃப் போட்டு கொடுக்கறதுக்கு வந்திருக்காரு திரு pb srinivas அவர்கள். Welcome to our show sir. நாங்கெல்லாம் உங்களுடைய ஆதர்சமான ஃபேன்ஸ், ரொம்ப பெரிய விசிறிகள் அப்படின்னு சொல்லலாம். நான் மட்டும் இல்ல, சவுத் இந்தியால எல்லாருமே உங்களுடைய ஃபேன்ஸ் தான். சங்கீதம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருமே உங்களுடைய ஃபேன்ஸ் தான். உங்க குரலுக்கு ஃபேன்ஸ், எல்லாத்துக்குமே ஃபேன்ஸ் நாங்க எல்லாருமே.
நான் இறைவனுக்கு வணக்கம் செலுத்துகிறேன் டெய்லி, தினந்தோறும். Because has given me ஒரு கலை இத்தனை பேர் ரசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு இசைக்கலை எனக்கு வழங்கியதற்காக ஆண்டவனை தினந்தோறும் வணங்குகிறேன்.
பிறந்த ஊர் என்ன அப்படின்னு நான் கேட்டே ஆகணும். ஏன்னா நீங்க வந்து பாலிக்ளாட் அப்படின்னு சொல்லுவாங்க, மல்டிலிங்குவல், நீங்க எல்லா பாஷையும் உங்களுக்கு தெரியும். பிறந்த ஊர் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களோட பிறந்த ஊர், உங்களோட the place that I identify with you அப்படின்னா மெட்ராஸ் டிரைவ் இன் தான். அந்த மெட்ராஸ் டிரைவ் இன்ல pb srinivas அவர்கள் இருந்தா மட்டும்தான் அதுக்கு கலையே கட்டும். இப்போ அது இல்ல, பட் இருந்தாலும் நீங்க எங்க கூட இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ நீங்க பிறந்த ஊர் சென்னைக்கு எப்படி வந்தீங்க?
நான் அடிக்கடி சொல்லுவேன், பிறந்த ஊர் என்று I don't belong to a part, I belong to the entirety.
ஆமா,
Universe. Universe is my town
correct. But எங்களுக்கு நீங்க சொந்தம் ஓ,
சொல்லலாம். முக்கியமாக உங்களோட மொழி என்னன்னு கேட்பாங்க. மை மொழி இஸ் இசை, இன் பர்டிகுலர் அன்பு. These are the two things I feel, because artist are beyond all the differences. I feel it.
சங்கீதத்துக்கு எப்படி வந்தீங்க? சங்கீதம், பாட்டுக்கு, மியூசிக் எப்படி வந்தீங்க?
ஆமாம், நல்ல கேள்வி. இசை என் தாய் எனக்கு தந்த வரம். அவர் நல்ல, ரொம்ப நல்ல பாடகி. ஆனால் டொமெஸ்டிக் பர்பஸ், ஹோம், வெளியே பப்ளிக்கில் பாடுறது கிடையாது. அருமையான வாய்ஸு, அது கல்கள் உருகும் வகையில் பாடுற அளவுக்கு வாய்ஸ் அது. அதில் ஒரு பங்கு சின்னது எனக்கு வந்ததோ என்னமோ, ஜெமினி ஸ்டுடியோவில் முதல் படத்தில் ஹிந்தி படம் மிஸ்டர் சம்பத், அதில் பாடுறச்ச ஒரு ரெண்டு வரி பாடினேன். இது பாடி காட்டுறேன். சுனஹு பரத் பாவி பிரபல் பிலக்கி கஹே முனிநாத், அப்படி ஏதோ வரும் ரெண்டுல வரி. அது கேட்டு எஸ் எஸ் வாசன் அதிபர், ஜெமினி அதிபர் ஈமன் சங்கர சாஸ்திரி அவர்கள் என்னை அறிமுகம் செய்தார் அந்த படத்தில் ஹிந்தியில். அவர், Shastri please come here, whose voice is the இந்த டூ லைன்ஸ்?
குடும்ப நண்பரின் மகன், you have introduced a wonderful voice. இது அவரை சொல்ல வார்த்தைகள். Even if he hums, stones will melt. Wonderful introduction சொன்னார். அந்த ஆசீர்வாதம் எனக்கு பலித்தது என்னவோ இந்த அளவுக்கு ஒரு பேர் கிடைச்சது ஆண்டவன் புண்ணியத்திலே, என் பெற்றோர்களின் ஆசீர்வாதத்தால்.
இரண்டு பேர் வந்து உங்களை பத்தி பேச போறாங்க, ரெண்டு கெஸ்ட். ஒருத்தர் வந்து சபேசன், உங்களுடைய ஃப்ரெண்டு. இன்னொருத்தவங்க வந்து செந்தமிழ் செல்வி, உங்களோட ஆட்டோ பயோகிராஃபி எழுதிட்டு இருக்கிறவங்க, பயோகிராஃபி எழுதிருக்கவங்க.
சார் சரி, அவசியம்
அவங்க ரெண்டு பேரும் இப்ப வர போறாங்க, கூப்பிடு. சபேசன், நீங்க சொல்லுங்க, உங்களுக்கும் திரு பிபிஎஸ் அவர்களுக்கும் உள்ள தொடர்பு என்ன, அந்த நட்பு என்ன?
நான் 5 வயது முதல் இவருடைய ஃபேன். ஃபஸ்ட்டு சாங் கேட்டது காலங்களில் வசந்தம், எல்லாருக்குமே தெரிஞ்சது. அதுக்கப்புறம் ஆராய ஆரம்பித்தேன். இதுக்கு முன்னாடியே பாடியிருக்காரு. 1950 காலங்களில் வசந்தம் இருந்தால் கூட அதுக்கு முன்னாடி ராஜா மலையசிம்மன், ஆளுக்கோர் வீடு, வீரபாண்டிய கட்டபொம்மன். வீரபாண்டிய கட்டபொம்மன் ஜெமினிக்கு பாடுதான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் தான் காலங்களில் வசந்தம் பாடியிருக்காரு.
இல்லை, ஃபர்ஸ்ட் இல்லை, ஃபர்ஸ்ட் ஹிட் சாங்னு சொல்ல வேண்டியது பிரேமபாசம்.
அல்ல புவி மேலே அணுவும்
அவனல்லால் புவி மேலே அணுவும் அசையாது, ஓரணுவும் அசையாது.
செந்தமிழ் செல்வி, நீங்க சொல்லுங்க, அவருடைய சுயசரிதத்தை நீங்க எழுதிட்டு இருக்கீங்க.
நான் எழுதிட்டு இருக்கேன். சின்ன வயசுல இருந்தே, ஒரு 10 வயசுல இருந்தே அவரோட பாட்டு எனக்குள்ளேயே ஊறி போச்சு. ஒரு தடவை நான் ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் ஆகும்போதே அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். எதிர்பார்த்துட்டு இருந்தார். ஆனால் போன உடனே என்னை யாருன்னு தெரியாது, நீங்கள் அப்படின்னார். ரொம்ப நேரம் எழுதிக்கிட்டே இருந்தார். ஒரு 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் நீங்கள் அப்படின்னார். எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் சொல்லலை, ஆனால் அதை அப்படி I am the human form of your சாங்ஸ்ன்னு சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு சின்ன வயசுலேருந்து அத்தனை பாட்டும் எனக்கு தெரியும். அதாவது சிலது வந்து ரொம்ப மறைஞ்சிருக்க பாட்டு அவ்வளவா கேட்காது தவிர மற்ற அத்தனை பாட்டும் எந்த படம் யார் பாடினா அது அத்தனையும் எனக்குள்ளே ஊறி போயிருக்கு. அதை நான் சொன்னேன். நான் அதனால தான் அந்த வாய்ப்பு அவர் எனக்கு கொடுத்தார்.
முதல்ல நீங்க அவரை சந்திக்கும் போது ஒரு சுயசரிதை எழுதுற ஒரு எழுத்தாளரா சந்திச்சிருப்பீங்க. பட் இப்ப போக போக ஒரு குடும்பத்துல ஒருத்தர் மாதிரியே.
கண்டிப்பா கண்டிப்பா நல்லா அருமையா சொல்றீங்க நீங்க. ஏன்னா இந்த இத்தனை வருஷத்துல அவரை பத்தி நிறைய விஷயங்கள் அவரே சொல்லியிருக்காரு. முக்கியமா பாடல்கள் பத்தி, எந்த சுச்சுவேஷன் இந்த பாட்டு எந்த சுச்சுவேஷன், அது சம்பந்தமா தான் அந்த புக்கில் நான் நிறைய எழுதுறேன். அந்த ஒவ்வொரு பாட்டும் எந்த சுச்சுவேஷன்ல வந்தது, யார் இசையமைச்சாங்க அப்படின்றது தான் நான் நிறைய எழுதுறேன். மற்றபடி குடும்ப விஷயங்கள் வந்து எனக்கு அவரு சொல்லணும், அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். 8 லாங்குவேஜில் எழுதவும் அதை பேசவும் படிக்கவும் தெரிஞ்சவங்க வந்து ரொம்ப ரேர். அந்த பிரணவம்னு ஒரு புக் எழுதியிருக்காரு, அது 8 லாங்குவேஜ்லயும்.
எனக்கு கூட கொடுத்தாரு இப்போ.
அதுல நான் அதான் கமெண்ட் எழுதியிருக்கேன். இது மாதிரி இன்னொருத்தரை பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அது 8 லாங்குவேஜ்லயும் கவிதை எழுதுற அளவுக்கு பாண்டித்யம் இருக்கணும் அப்படின்றது பெரிய விஷயம்.
நீங்க அவரை பத்தி சொல்றதுக்கு நிறைய இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு.
இன்னும் நிறைய இருக்கு.
இவங்களே ஃபோன் செய்து சொன்னாங்க, செந்தமிழ் செல்வி அவர்கள் ஆனந்த விகடன் லேட்டஸ்ட் இஷ்யூல அப்போ 30/5/2012 வருஷம் அந்த இஷ்யூல ஒரு விரும்பி கேட்டவள் என்ற தலைப்பிலே ஒரு சிறுகதை எஸ் ராமகிருஷ்ணன் என்றவர் அற்புதமாக எழுதியிருக்காரு, படிங்கன்னு சொன்னாங்க. நான் கனவுல கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல, அதுக்கு மையம் வந்து என் பாட்டுக்கள் என்று படிச்சு பார்த்தா கண்ணீர் அப்படியே
அதில் சாரை தான் ஹீரோ, PB Srinivas sir தான் அந்த அந்த ஸ்டோரிக்கே ஹீரோ. அப்படி வச்சு ஒரு ஸ்டோரி.
ஆச்சரியமா இருந்தது. ஸோ ஆண்டவனை கும்பிடுறேன், என் பெற்றோர்கள் ஆசி, அதுதான் நான் எப்பொழுது நினைவு வச்சுக்கிறேன். காரணம் என்ன, ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். டிரைவிங்லேயோ அந்த காலத்தில், இப்போ மயிலாப்பூர் உட்லேண்ட்ஸு, அந்த நியூ உட்லேண்ட்ஸ் சொல்லப்படும், அதில் கிருஷ்ணா ரெஸ்டாரண்ட்டு ஈவினிங் டைம்ஸில் கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணி கவிதைகள் எழுதிட்டு இருப்பேன். For your kind information, not for பெருமை, but fact, I wrote more than 2.5 lakhs poems and tunes also 2.5 lakhs and over. அது ஒரு எக்ஸாம்பிள் நடத்த ஆண்டவர் கொடுத்த வரம். இந்தோனேஷியாவில் போய் நம்ம தமிழ்காரர், he became very good producer, அது தெரிஞ்சிருக்கும்,
சுந்தர்ராமன்.
சுந்தர்ராமன். அவர் தனியாக சொன்ன வார்த்தை என்னன்னா, தினமும் உங்க பாட்டு கேட்காம நான் தூங்குறதே இல்லை நான் சொன்னார்.
எவ்ரிபடி
அந்த பாட்டு இதுதான். எது?
தென்னங்கீத்து.
தென்னங்கீத்து ஊஞ்சலிலே தென்றலில் நீந்திடும் ஓலையிலே சிட்டுக்குருவி பாடுது தன் பெட்டை துணையை தேடுது.
இப்போ நீங்களே எங்களுக்கு பாட்டு பாடினீங்க. இப்போ நாங்க விரும்பி சில பாடல்களை கேட்க போறோம். அந்த பாடல்கள்ல ஒரு ஒரு வரி நீங்க பாடியே ஆகணும்.
Thank you, thank you.
Okay, முதல் பாடல் வந்து உங்ககிட்டே இருக்கு லிஸ்ட் பாருங்க. ரோஜா மலரே ராஜகுமாரி.
ரோஜா மலரே ராஜகுமாரி.